శరణం భరణం భగవతి శరణం భగవన్ శరణం

சரணம் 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 சரணம்

बावाासल राजा शबर गिर शंकर पुत्र शंभु कुमार मोहिनी बाला स्वामी Mala, ீசா <pay festivals> <festival> <paykt Não> பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த திட்டத்தின் கீழ் பதினைந்து ஆயிரத்து ஐந்து நூறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கட்டிடத்தில் பதினைந்து ஆயிரத்து ஐந்து நூறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கட்டிடத்தில் பதினைந்து ஆயிரத்து ஐந்து நூறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கட்டிடத்தில் பதினைந்து ஆயிரத்து ஐந்து நூறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கட்டிடத்தில் பதினைந்து ஆயிரத்து ஐந்து நூறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ளதாக

ீசயா சுவய சுவாம சச்சியமான பகவானே

అందరూ ఆత్మ ప్రదక్షిణ చేయండి నాకు నిలుచుకొని మంత్రం చెప్తారు చేయండి ఓం స్వామి ஓம் ஸ்ரீ பூதநாத சர்வபூத ீபூத்ததான ம ஓருநாத ஓம் சத்யஸ்வரூபா ஜானஸ்வரூபா బావాస బందల రాజ శబరిగిరీష శంకరపుత్ర పుత్ర శింబు కుమార మోహిని బాల స్వామి స్వామి మాల గారి ఉన్నాను అయ్యప్ప స్వామి అన్ని ఇస్తున్నాయి కాబట్టి శివ కూడా ప్రశ్నపడులు ఈ విషయం నాకు మీరు ఇలా కొంత స్వామికి శివ స్వామి ఇస్తే

아, 누구누구누누구장에 누구누구장에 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 누구누구 परम भगवती